ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. சிவஸ்ரீராம் பிரதர் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு கடலை மிட்டாய் வழங்கப்படுகிறது.
பார்த்ததில்ல பார்த்ததில்ல காந்தியையும் பார்த்ததில்ல, பார்த்ததில்ல பார்த்ததில்ல நேருவையும் பார்த்ததில்ல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க தோர சிங்கமையா. 7 கோடி ஜனங்களுக்கும் ஏற்றி வைத்த தீபமையா. அந்த வானத்தை போல தேவரையா எம்ம காத்து நிற்கும் தோர சிங்கமையா. அந்த வானத்தை போல தேவரையா எம்ம காத்து நிற்கும் தோர சிங்கமையா. பார்த்ததில்ல பார்த்ததில்ல காந்தியையும் பார்த்ததில்ல, பார்த்ததில்ல பார்த்ததில்ல நேருவையும் பார்த்ததில்ல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க தோர சிங்கமையா. 7 கோடி ஜனங்களுக்கும் ஏற்றி வைத்த தீபமையா. அந்த வானத்தை போல தேவரையா எம்ம காத்து நிற்கும் தோர சிங்கமையா. அந்த வானத்தை போல தேவரையா எம்ம காத்து நிற்கும் தோர சிங்கமையா. மன்னவர் இங்கே நடந்து வந்தாக்கா மதுரை ஜில்லாவே வணங்குமடா. தென்னவர் கொஞ்சம் கையசைச்சா வெற்றி வேலன படைகள் பொங்குமடா. மன்னவர் இங்கே நடந்து வந்தாக்கா மதுரை ஜில்லாவே வணங்குமடா. தென்னவர் கொஞ்சம் கையசைச்சா வெற்றி வேலன படைகள் பொங்குமடா. எங்க சாமி பேச்செடுத்தா கோட்டையெல்லாம் குலுங்குமடா.
என்னை மாதிரி மூளையை வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். மூளையை தூங்க விடக்கூடாது, அப்படியே எந்திரிச்சு பளிச்சுன்னு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க சாமி பேச்செடுத்தா கோட்டையெல்லாம் குலுங்குமடா. அவர் பாத மண்ணெடுத்து பூசிக்கிட்டா வெற்றியடா. அந்த வீரத்தில் மருது பாண்டியர், அந்த வானத்தில் அவர்தான் சூரியர். அந்த மருது பாண்டியரு, அந்த வானத்தில் அவர்தான் சூரியரு. பார்த்ததில்ல பார்த்ததில்ல காந்தியையும் பார்த்ததில்ல, பார்த்ததில்ல பார்த்ததில்ல நேருவையும் பார்த்ததில்ல. அடக்கத்தில் அவர் பூமி என்றாலும் எரிமலை உள்ளே இருக்குதடா. தென்றலென அவர் பேச்சிருந்தாலும் சூறாவளி உள்ளே இருக்குதடா. அடக்கத்தில் அவர் பூமி என்றாலும் எரிமலை உள்ளே இருக்குதடா. தென்றலென அவர் பேச்சிருந்தாலும் சூறாவளி உள்ளே இருக்குதடா. இங்க சாமி மேஞ்செடுத்தா கோட்டையெல்லாம் குலுங்குமடா. அவர் பாத மண்ணெடுத்து பூசிக்கிட்டா வெற்றியடா. அவர் உள்ளங்கைய பார்த்திருக்கோம், அவர் முகம் தானே பார்த்ததில்லை. அவர் உள்ளங்கைய பார்த்திருக்கோம், அவர் முகம் தானே பார்த்திருக்கோம். பார்த்ததில்ல பார்த்ததில்ல காந்தியையும் பார்த்ததில்ல, பார்த்ததில்ல பார்த்ததில்ல நேருவையும் பார்த்ததில்ல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க தொர சிங்கமையா. 7 கோடி ஜனங்களுக்கும் ஏற்றி வைத்த தீபமையா. அந்த வானத்தை போல தேவரையா எம்ம காத்து நிற்கும் தொர சிங்கமையா. அந்த வானத்தை போல தேவரையா எம்ம காத்து நிற்கும் தொர சிங்கமையா. நன்றி.
எங்கிட்ட ஏதாவது
சசன ஒரு ஒரு பத்து அமுக்கிட்டு வரும். நாங்கள்.
ஸ்டைலா வர வர ஸ்டைலா தக்காளி சோறு மணக்குது மயிலா. ஏன் தக்காளி சோறு தான் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குதே. இப்போ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கடா அந்த கேஸ்? இப்போ இறக்கி வச்சுக்கலாம். அப்பாடி, எப்படி என் தக்காளி சோறு ரெடி. இப்போ ஒரு 2-3 ஆட்டம் ஆட்டிக்கலாம்.
குலுக்குனது போதும்டா.
என் மாமாட்டம் மாதிரி ஆட்டிட்டு இருப்பேன். என் தக்காளி சோறு ரெடியாக போட்டிக்கலாம்.
மறுபடியும் போடு.
இப்போ வந்து இதில் சோறு அள்ளி போட்டிக்கலாம்.
சரி, மொத்தமாக அள்ளி போடுறா.
சூப்பர்.